அடிப்படை வசதிகள்தான் ஒரு கிராமத்தை முன்னேற்றும் படிகளாகின்றன. அடிப்படை வசதிகள் அற்ற நிலையில் இருக்கும் ஒரு கிராமம் பின்னடைவுகளுக்குள்ளாகிறது. கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடிப்படை வசதிகளின்றி அல்லல் படும் ஒரு கிராமத்தின் கதையே என்று நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆராய்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளது சரவணை அடியூத்து. கடந்த காலத்தில் இடம்பெற்ற அசாதாரண நிகழ்வுகளின் பின்னர் மக்கள் மீள்குடியேறி இருக்கும் இந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படவில்லை என்று மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். சகலவற்றையும் இழந்த நிலையில் இருக்கும் இந்த மக்கள் தமது வாழ்க்கையை மீள தொடங்குவதற்காக ஒவ்வொரு தேவைகளுக்கும் கடுமையான போராட்டத்தை சந்திக்கின்றனர்.
குடியெல்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரோம். எங்களுக்கு 5 பொம்பளை பிள்ளைகள். அவர் விறகு வட்டி கொள்ளி வத்தி விற்று தான் எங்களுக்கு சோறு ஆற. அதை விட எங்களுக்கு வேறு தொழில் ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்களோட பிள்ளைகள் பள்ளி படிப்பிக்க கூட கஷ்டமாக அந்த நிலையில் இருக்கிறோம்.
இயற்கை எழில் கொஞ்சம் இந்த கிராமத்தினை உரிய வகையில் பயன்படுத்த முடியாத நிலைமையே காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மக்கள் தமது வீடுகள் அழிந்து போன நிலையில் தற்காலிக வீடுகளில் கடந்த பல வருடங்களாக வசித்து வருகின்றார்கள்.
வீடு திட்டம் எங்களுக்கு வீடு வந்தாலும் எங்களுக்கு வீடு தரல. எங்களோட கஷ்டத்தை ஒருத்தரும் பார்க்கறதில்ல. எல்லாரும் இவங்கெல்லாம் இருக்காங்க தலைவர் மாரெல்லாம் எங்களை வீட்டுல வந்து பார்த்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு 20 வேலை நாள் 20,000 தந்தாங்க எங்களுக்கு. அந்த தாயிரத்தை தான் நாங்கள் ஒரு கொட்டில் ஒன்று அடிச்சுட்டு இருக்கோம். வேற கரண்டுகள் சாமான் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. கட்டை ஓட்டு தரையும் இல்லை, எங்களுக்கு கரண்டும் இல்லை.
இதனால் பல இன்னல்களுக்கு இம்மக்கள் முகம் கொடுக்கின்றனர். குடிநீர், மலசல கூடம், மின்சாரம் என்று எந்தவித அடிப்படை வசதிகளும் இக்கிராமத்தில் இல்லை. இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் வாழும் இக்கிராமத்தில் யானைகளும் நுழைந்து பெரும் அழிவுகளையும் ஏற்படுத்துகின்றன. மக்கள் வசிக்கும் தற்காலிக குடிசைகளையும் அவர்களின் விளை நிலங்களையும் யானை விட்டு வைப்பதில்லை.
குடிநீர் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த குடிநீர் பிரச்சனையும் எங்களை தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யானை பிரச்சனை வந்து கடும் ஒரு விக்கெட்டான சூழ்நிலையாக இருக்கின்றது. விவசாயத்தை பாதிக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது.
இடர் மிகுந்த நிலையில் இருக்கும் இக்கிராம மக்கள் தமது கிராமம் செழிக்க வேண்டும் என்றும் தமது வாழ்வு சிறக்க வேண்டும் என்ற பெருங்கனவோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். உங்கள் வாழ்க்கை
எங்கள் செய்தி.
பயங்கரவாத முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட சுதந்திர நாட்டில் அனைத்து இன மக்களைப் போன்றே வேடுவர் சமூகத்தின் தனித்துவமும் பாதுகாக்கப்பட்டதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். உலக பழங்குடியின மக்கள் தினத்தை முன்னிட்டு இன்று தெஹியத்தகண்டியவில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். காட்சி பொருளாக மாற்றாமல் சுதந்திரமாக வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலமே வேடுவர் சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்க முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு. பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து வெளியிட்டனர்.
குருக்கள் மடம் மாங்காடு என்கின்ற ஆலயங்களிலே இருந்த விக்கிரகங்களை உடைத்ததற்காக ஒரு அகிம்சை ரீதியான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவதற்காக அங்கே இருக்கின்ற போலீஸ் அதிகாரியிடம் நாங்கள் அந்த அறிவித்த அந்த பெர்மிஷனை எடுத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற போது அங்கே இருக்கின்ற ராணுவம் அந்த ஊர்களிலே சென்று அவர்களை வெளியிலே வர வேண்டாம் என்று தடுத்தார்கள். அப்ப எங்கே ராணுவ ஆட்சி இடம்பெறுகின்றது என்பதற்கு வேறு உதாரணங்கள் இல்லை. ஆகவே சமாதானம் என்று சொல்லப்படுகின்றது, மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களின் கீழ் நாடு இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. ஆனால் வடக்கு கிழக்கில் அவ்வாறு இல்லை. அவ்வாறு ஒரு நாடு ஜனாதிபதியின் கீழே இருந்தால் சட்டம் ஒழுங்கு என்பது அந்த போலீசுக்கு இருக்க வேண்டும். ஆனால் அங்கு இருப்பது இராணுவத்திடம் இருக்கின்றது. இதுதான் இங்கே அங்கிருக்கின்ற வேதனை. வடமாகாண தேர்தல் இடம்பெறப் போகின்றது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமோக வெற்றியிட்டு போகின்றது. அதை தடுப்பதற்காக இராணுவத்தினர் அத்துமீறி அங்கிருக்கின்ற மக்களை அடாவடித்தனமாக அவர் அரசாங்கத்துக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மக்களை வரவைக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அதில் அனைவருக்கும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே அந்த கடமை இருக்கின்றது. ஏனென்றால் இன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் உண்மையிலே சிறந்த வளத்துடன், சிறந்த தொழில்நுட்ப அறிவுடன், சிறந்த கல்வி அறிவுடன் வாழ்கின்றார்கள். அவை அவர்களை நாங்கள் வரவழைப்பது என்பது எங்கள் முயற்சிகளில் தான் தங்கியிருக்கின்றது. என்றால் அவை அதை வர வைக்கின்ற பொழுது அவர்கள் பணவளத்துடன் இருக்கின்றவர்கள் வந்து இங்கு பல தொழிற்சாலைகளை அல்லது பல முதலீடுகளை செய்கின்ற பொழுது உள்ளூருக்குள்ளே அந்த மூலப்பொருட்களை முடிவு பொருளாக மாற்றக்கூடிய தன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதுக்கு நான் அன்பாக எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களை இங்கு வருவதற்கு தூண்டுவதற்கான வாய்ப்பை நாங்கள் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும். கொள்கின்ற பொழுது அது வர்த்தகம் மேலோங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
மட்டக்களப்பின் வவுணதீவு பிரதேசத்திலே ஏறக்குறைய 25,000 ஏக்கர் காணிகளை ஊர்காவல் படை ஹோம் கார்ட்ஸ் அத்துமீறி குடியேறி அவர்கள் விவசாயம் செய்து கொண்டு வருகின்றார்கள். இதை நாங்கள் தட்டி கேட்க முடியாதா? இந்த அத்துமீறி குடியேறிய அந்த ஊர்காவல் படையினருக்கு சென்ற முறை இருந்த கிழக்கு மாகாண சபை அவர்களுக்கு பாதுகாப்பு வேலி அழைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அத்துமீறி குடியேறுதல் பிழை என்று அரசாங்கம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே அரசாங்கம் அவர்களுக்கு வேலியும் அமைத்துக் கொடுக்கிறது.
இலங்கை அரசியலமைப்பின் 14A உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் 13(1), சர்வதேச குடியியல் அரசியல் உரிமைகள் வரையறையின் 12(1), இடப்பெயர்வின் சர்வதேச வழிகாட்டி விதிகள் என்பதை மிக தெளிவாக நடமாடும் சுதந்திரத்தையும் விரும்பும் இடத்தில் குடியேறும் உரிமையையும் தெளிவாக வலியுறுத்தியுள்ளன. அதே வேளையில் மீள குடியேறியோரை அவர்களின் பூர்ண சம்மதத்துடன் சகல வசதிகளுடனும் குடியேற்றுவது அரசாங்கத்தின் கடமையும் அவ்விதிகள் திட்டவட்டமாக தெளிவுபடுத்தியுள்ளன. ஆனால் இலங்கையில் இடம்பெயர்ந்த தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த சர்வதேச நியமங்கள் புறமுதுக்கப்படுகின்றன என்பதை நான் இச்சபையில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வலிவடக்கில் 6380 ஏக்கர் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகள் அரசால் சுவீகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 30,000 பேர் மீள்குடியேற முடியாமல் அகதி முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் பெரும் அவலங்களை தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆடிப்பூர திருநாளை முன்னிட்டு நாட்டிலுள்ள இந்து ஆலயங்களில் இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. கொழும்பு மாநகரின் வெள்ளவத்தை மயூராபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் உள்ளிட்ட அநேகமான ஆலயங்களில் இன்று பால்குட பவனி நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்துடன் கூடிய தினம் ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுகின்றது. வெள்ளவத்தை மயூராபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் 26வது ஆண்டு ஆடிப்பூர மகோத்சவத்தில் இன்று பாட்குட பவனி இடம்பெற்றது. பம்பலப்பிட்டி சமாங்கோடு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலிருந்து ஆரம்பமான பாட்குட பவனி லாரன்ஸ் வீதி, ஹெவ்லாக்ஸ் வீதியூடாக வெள்ளவத்தை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து விசேட பாலாபிஷேகம், விசேட தீபாராதனைகள் இடம்பெற்றதுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மகோத்சவத்தில் நாளைய தினம் பஞ்சரத பவனியும் நாளை மறுதினம் தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளது.
ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஆஷஸ் டெஸ்ட் தொடரின் 4வது போட்டி இன்று ஆரம்பமானது. இது தொடர்பான தகவல்களை இரவு 10:45 நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
வணக்கம்.
வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.